ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களோட இடத்துல நீங்க உங்க இடத்துக்கு அருகாமையில் உள்ள இடத்து நபர் வந்துட்டு உங்களுக்கு இடத்த வந்து சொந்தம் கொண்டாடி விவகாரம் செய்தாலோ வில்லங்கம் செய்தாலோ நீங்க வந்து என்ன செய்யணும்னா முறை முறையானது வந்துட்டு உங்க வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துல நில அளவர் கொண்டு முறையாக வந்து நீங்க உங்க இடத்த வந்து அளக்கணும். ஸோ அதற்கு என்ன செய்யணும்னா இ சேவை மையம், உங்க அருகாமையில் உள்ள இ சேவை மையத்துல போய் தமிழ் நிலம், அதாவது தமிழ் நிலம் சொல்ற ஒரு இணையதளத்துல நீங்க வந்துட்டு சர்வேயரை வந்துட்டு இடத்த அளக்கிறதுக்கான அந்த கருவூலத்துக்கான பணத்தை நீங்க வந்து செலுத்தணும். செலுத்திட்டு ஒரு மனு வந்து ரெடி பண்ணிட்டு நீங்க அதை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து நீங்க சமர்ப்பித்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட பதினைந்து நாட்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்குள்ள வந்து உங்க இடத்த வந்து அளந்து கொடுப்பாங்க. ஸோ அளக்கும் போது நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வரணும்னா உங்களோட சொத்து பத்திரம், பூர்வீக பட்டா, S L R copy, U D R copy, so இது இந்த ஆல்ரெடி உள்ள அந்த இடத்திற்கான வரைபடம், நில அளவு வரைபடம், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வந்து அவங்கள்ட்ட சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா மேற்கொண்டும் உங்க இடத்த அவங்க வந்துட்டு அளந்து நீங்க உங்களோட சொந்த செலவுல வந்துட்டு வேலி, கல்லு, கம்பி எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களோட முன்னிலேயே வந்து அவங்க ஃபென்சிங் பண்ணி உங்களுக்கு கல்லு ஊண்டி கொடுத்துருவாங்க. ஸோ அது போக வந்து உங்களுக்கு பக்கத்துல அருகாமையில இடத்துக்காரவங்க யாரும் உங்க இடத்த உரிமை கொண்டாடி வில்லங்கம் செய்தாலும் அவங்களையும் அங்க நேரடியாக வர சொல்லி அவங்க முன்னாடியும் கரெக்டான சரியான அளவுல வந்து அவங்க அளந்து காமிச்சு கல்லு ஊண்டி கொடுத்துருவாங்க. ஸோ கல்லு ஊண்டி கொடுத்துருந்தாலும் அந்த இடத்த அவங்க மேப் போட்டு நில அளவரை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சான்று கொடுத்துருவாங்க. ஸோ இந்த முறைப்படி தான் நீங்க வந்துட்டு உங்களோட இடத்த அளந்து கல்லு ஊண்டி வரணுமே தவிர்த்து நீங்களா வந்து ஒரு இடத்த வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு கல்லு ஊண்டவே கூடாது. இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு நன்மை தரத்தை நம்ம நம்மளோட இ சேவை மையத்தை நீங்க தொடர்பு கொள்ளுங்க.